கழக செயல் தலைவர், தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்களுடைய அறிவுரைப்படி ஏரி குளங்களை தூர்வாரும் பணி தமிழகமெங்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்று வருகிறது. அதையொட்டி அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியம் செந்துறை ஊராட்சியில் உள்ள ஏந்தல் ஏரி இன்றைக்கு தூர்வாரும் பணி துவக்கப்பட்டிருக்கின்றது. அதை இந்த ஏரியானது மிக மிக நீண்ட நாட்களாக தூர்வாரப்படாமல் குப்பையும் குளமுமாக மிக ஒரு சேரான இருக்கின்ற சூழல் இருக்கின்றது. நகரத்தை ஒட்டியிருக்கின்ற பகுதி என்ற காரணத்தினால் நகரத்திலே இருக்கின்ற குப்பைகளை கொண்டு வந்து இங்கே கொட்டி மிகவும் அசுத்தமான ஒரு சூழலில் இருக்கிறது. எனவே இதனை தூர்வார வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையின் அடிப்படையில் இன்றைக்கு இங்கே தூர்வாரும் பணியை துவங்கி இருக்கிறது. அதற்கு முன்பாக உள்ளே இருக்கின்ற பிளாஸ்டிக் பொருட்களை தனியாக பிரிக்கின்ற பணியாக க கழகத் தோழர்கள் அனைவரும் எச்சம் எச்சமாக இடப்பட்டிருக்கின்ற பாட்டில்கள், பிளாஸ்டிக் டம்ளர்கள், பிளாஸ்டிக் உரைகள், பிளாஸ்டிக் கவர்கள் அத்தனையையும் பொறுக்கி தனியாக பிரித்து எடுத்திருக்கின்றோம். அதேபோல் தொடர்ந்து அந்த பணி நடைபெற இருக்கிறது. அதை ஒட்டி தூர்வாரும் பணியும் நடைபெற இருக்கிறது. சமீபத்திலே மற்ற இடங்களில் தூர்வாரிய இடங்களிலெல்லாம் மழை பெய்து தூர்வாரிய அந்த ஏரிகள் நிரம்பி இருக்கின்றன. அதே போன்று அரியலூர் மாவட்டத்தில் இது மூன்றாவது ஏரியாக தூர்வாரப்படுகிறது. இது தூர்வாரப்பட்டு இதிலும் நீர் நிரம்பினால் செந்துறை ஊராட்சியை சேர்ந்த மக்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். மக்கள் இதனை வரவேற்றிருக்கிறார்கள்.
அவங்க பேர் சொல்லுங்கள்.
மாவட்ட செயலாளர்.